அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை திருமூலர் ஆசிரமம், திருவையாறு தமிழையா கல்விக் கழகம், ஔவை அறக்கட்டளை இணைந்து நடத்தும் 22வது அனைத்துலக திருமந்திரம் தமிழ் ஆய்வு மாநாடு இனிதே தொடக்க விழா காண இருக்கின்றது. கோவாவில் வருகின்ற 29.09.2024 அன்று. அதன் தொடர்ச்சியாக அடுத்த ஆண்டு 2025 மார்ச் மாதத்தில் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரின் திருவருளுடன் நிறைவு விழாவும் காண இருக்கின்றது. இந்த திருமந்திரம் தமிழாய்வு மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் அனைவரின் நல் ஒத்துழைப்பையும் அன்புடன் வேண்டுகின்றோம். திருமந்திரம் தமிழ் ஆய்வு மாநாட்டின் சிறப்பாக திருமூலர் திருவுலாவும் நடைபெற இருக்கின்றது. திருமூலர் உலாவில் பங்கேற்க விரும்புவோர் 09486742503 என்ற புலன எண்ணில் பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டப்படுகின்றது. திருவண்ணாமலையில் 2025 மார்ச் மாதத்தில் நடைபெற இருக்கின்ற திருமந்திரம் தமிழ் ஆய்வு மாநாட்டிற்கு திருமந்திரம் தொடர்பான ஆய்வுக் கட்டுரைகள் அனுப்புவதற்கும் 15/10/2024 வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாருங்கள் உறவுகளே, சந்திப்போம் திருமந்திரம் தமிழாய்வு மாநாட்டில். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.